அதாவது வன்னியர்கள் நலனுக்கு இவர்கள் உரியவர்கள் இல்லை என்று பேச வேண்டிய அரசியல் போய் அவர் தரப்புக்கு வாக்களிக்காதே இவர் தரப்புக்கு வாக்களிக்காதே என்று ஒரே சமூகத்தை இரண்டாக பிளவுபடுத்தி ரெண்டு பேரும் ஒருவருக்கு ஒருவர் எதிராக இருக்கின்ற நிலைமை வருமானால் அது படு மோசமாக போய்விடும். ஆனால் என்னுடைய கருத்து, ராமதாஸோடு பெரும்பகுதி வன்னியர் வாக்குகள் தங்கிவிடும் என்று தான் நான் நினைக்கின்றேன். என்றால் அவர்தான் அதனுடைய அடையாளமாக கருதப்படுகின்றவர். ஆனால் Ramadoss எந்த கட்சியோடு கூட்டணி சேருவார் என்கின்ற நிலையில் அது திமுகவோடு சேருகின்ற நிலை ஏற்பட்டால் அவர் ஏற்கனவே நேச்சுரல் அலையன்ஸ் அதிமுக தான் என்று சொன்ன நிலைப்பாட்டிலிருந்து அது மாறிவிடும். சென்ற பாராளுமன்ற தேர்தலிலே அதிமுகவோடு சேர நான் விரும்பினேன், பேசி முடித்து விட்டேன். அதற்கு மாறாக அன்புமணி போய் பிஜேபியோடு சேர்ந்து விட்டார். அதன் விளைவாக என்னுடைய வாக்குப்படி அந்த கூட்டணி நிலை பெற்றிருந்தால், அந்த நேச்சுரல் அலையன்ஸ் நின்றிருந்தால் அதிமுக ஏழு இடங்களிலும் பாமக மூன்று இடங்களிலும் வென்றிருக்கும்.